அந்த முஃமின்கள் அவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க, அவங்களுக்கு முன்னால் ஒரு பிரகாசம் ஒன்று இருக்கு. ஏன்? இருளுடைய நேரத்துல மஸ்ஜிதுக்கு வந்தாங்க, தஹஜ்ஜுடைய நேரத்துல மஸ்ஜிதுக்கு வந்தாங்க, இஷாவுடைய நேரத்துல மஸ்ஜிதுக்கு வந்தாங்க. ஹதீஸ் சொல்லுது, அது கியாமத்துடைய நாள், அந்த இருள் கியாமத்துடைய நாள் ஒரு சூரியனும் இல்ல. எனவே ஒரு மனிதனுடைய அமல்கள் அதுதான் பிரகாசமாக இருக்கும். எனவே முனாஃபிகூன்கள் பள்ளிக்கு வர மாட்டாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, சொல்லுவாங்க, Akpmix மின் நூரிக்கும், ஏ மூமின்களே, உங்களோட பிரகாசத்திலிருந்து கொஞ்சம் தாங்களே, நாங்க இருள்ல இருக்கிறோம். அந்த மூமின்கள் சொல்லுவாங்க, இர்ஜிஉ, நீங்க எல்லாம் துனியாக்கு போங்க, திரும்பி போங்க. இந்த பிரகாசத்தை நாங்க சம்பாதிச்சது இங்க இல்ல, உலகத்துல இருள்ல பள்ளிக்கு போய்த்து நாங்க இந்த பிரகாசத்தை சம்பாரிச்சு கொண்டோம். எனவே இங்க எங்களுக்கு உங்களுக்கு பிரகாசம் தர முடியாது, உலகத்துல போய்த்து பிரகாசத்தை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க.